வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்க. மீண்டும் தங்கத்தோட விலையானது சரிவில் காணப்படுறது மட்டுமல்லாமல் மதிய நிலவரத்தில் மிக கடுமையான சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்காவோட பங்குச்சந்தையும் அதே நேரத்தில் அமெரிக்கா டாலரின் மதிப்பும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுது. பத்து பைசா விலை சரிஞ்சு நூற்றி பதினோரு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் எண்பது பைசாவாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை சரிவோட எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஆறாயிரம் வரை கிலோவிற்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை நம்ம அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி பதிமூணாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேளையில இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி நான்காக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறாக காணப்படுது. காலையில சிறு சரிவில் காணப்பட்டாலும் இது மதிய நேரத்தில் கடுமையான சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தி எட்டாயிரத்துலேருந்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவும் சிறு சரிவில் காணப்பட்டாலும் மேலும் கடுமையாக சரிய போகுது. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிவோட எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு கடுமையாக சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஓராயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து சிறப்பாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பானது பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஐந்து பைசா அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இது எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பது பைசாவிலிருந்து எண்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூறு பைசா வரைக்கும் உயர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. அதே வேளையில பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இது மேற்கொண்டு உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க காரணத்தால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு எப்பெல்லாம் உயருதோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியும். ஏன்னா உலகம் முழுவதுமே தங்கத்தை வந்து எதில் நிர்ணயிக்கிறாங்கன்னா டாலரின் மதிப்புல தான் நிர்ணயிக்கிறாங்க. இப்படி டாலரின் மதிப்பு உயரும் போது என்ன ஆகுனா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் சரியும். அதுதான் இந்த வாரத்தில் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமெரிக்கா டாலரின் மதிப்போட சேர்த்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை என்ன இருக்குன்னா ஒரே நாளில் எழுநூறு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம்.